திருக்குறள் குறள் 31. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தி னூங்கு ஆக்கமும் எவனோ உயிர்க்கு. பொருள்: அறம் சிறப்பையும் அளிக்கும் செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தைவிட நன்மையானது வேறு யாது? குறள் 32. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. பொருள்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை அறத்தைப் போற்றாமல் மறப்பதை விடக் கொடியதும் இல்லை. குறள் 33. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லுவாய் எல்லாஞ் செயல். பொருள்: செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலைப் போற்றிச் செய்ய வேண்டும். குறள் 34. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. பொருள்: ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அரண் அவ்வளவே. மனத் தூய்மை இல்லாத மற்றவை ஆறாவாறாத் தன்மை உடையவை. குறள் 35. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றைக் கடிந்து ஒழுகுவதே அறமாகும். குறள் 36. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றொருக்கால் பொன்றாத் துணை. பொருள்: இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியாத் துணையாகும். குறள் 37. அறத்தாறு இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொருள்: பல்லக்கைச் சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இது கூற வேண்டா.
குறள் 38. வீழ்நாள் படாஅமை நன்றாத்தின் அஃதெருவான் வாழ்நாள் விழியடைக்கும் கல். பொருள்: ஒருவன் அறம் செய்யத் தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தைச் செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். குறள் 39. அறத்தான் வருவதே இன்ப மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. பொருள்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை. குறள் 40. செயற்பலா தோறும் அறனே ஒருவற்கு உயற்பலா தோறும் பழி. பொருள்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத் தக்கது அறமே. செய்யாமல் காத்துக் கொள்ளத்தக்கது பழியே.